ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி ஓம் அபயம் தருபவளே போற்றி ஓம் அசுரரை வென்றவளே போற்றி ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி ஓம் அமரரைக் காப்பவளே போற்றி ஓம் அறம் வளர்க்கும் தாயே போற்றி ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி ஓம் அருளை புலிபவளே போற்றி ஓம் ஆதாரம் ஆனவளே போற்றி ஓம் ஆளாள சுந்தரியே போற்றி ஓம் ஆதியின் பாதியே போற்றி ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி ஓம் இணையில்லா நாயகியே போற்றி ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி ஓம் இடபத்தோன் துணையே போற்றி ஓம் ஈர மனத்தினலே போற்றி ஓம் ஈடினையற்றவளே போற்றி ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி ஓம் ூபம் கொண்டவளே போற்றி ஓம் உண்மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி ஓம் உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றி ஓம் உள் வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் என் கரம் கொண்டவளே போற்றி ஓம் எழுமிச்சை மாலை அணிபவளே போற்றி ஓம் ஏழுலகம் வென்றவளே போற்றி ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஒளிமணி தீபத்தாயே போற்றி ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் கவலையை தீர்ப்பவளே போற்றி ஓம் காருண்ய மனம் படைத்தவளே போற்றி ஓம் காளியே நீலியே போற்றி ஓம் கபாலியை மணந்தவளே போற்றி ஓம் காவல் நிற்கும் கன்னியே போற்றி ஓம் கிரிராஜன் மகளே போற்றி ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி ஓம் குமரனை பெற்றவளே போற்றி ஓம் குருணகை கொண்டவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போற்றி ஓம் குலம் விளங்கச் செய்தவளே போற்றி ஓம் கிரியா சக்தி நாயகியே போற்றி ஓம் கோள்களை வென்றவளே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரியே தாயே போற்றி ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி ஓம் சந்தனத்தில் குளிப்பவளே போற்றி ஓம் சர்வ அலங்கார போற்றி ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி ஓம் சங்கரன் துணைவியே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி ஓம் கரம் பிடித்தவளே போற்றி ஓம் சங்காரவல்லியே போற்றி ஓம் சிம்ம வாகன நாயகியே போற்றி ஓம் சியாமல நிறத்தாளே போற்றி ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி ஓம் செவ்வன்ன பிரியையே போற்றி ஓம் ஜெய தேவியே போற்றி ஓம் ஜோதி சுரூபமானவளே போற்றி ஓம் ஞானம் மருளும் செல்வியே போற்றி ஓம் ஞானக்கனல் கொண்டவளே போற்றி ஓம் ஞானம் காக்கும் நாயகியே போற்றி ஓம் தயாபரியே தாயே போற்றி ஓம் திருவேளாம் தருவாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் தீமையை அழிப்பாய் போற்றி ஓம் துஷ்ட நிகிரகம் செய்பவளே போற்றி ஓம் துர்கா பரமேஸ்வரியே போற்றி ஓம் நன்மை அருள்பவளே போற்றி ஓம் நவசக்தி நாயகியே போற்றி ஓம் நவகோணத்தில் உரைபவளே போற்றி ஓம் நிமலையே விமலையே போற்றி ஓம் நிலாப்பிரை சூடியவளே போற்றி ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி ஓம் பக்தர்க்கு அருள்பவளே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பைரவியே போக்குபவளே போற்றி ஓம் பயங்கரி சங்கரியே போற்றி ஓம் பார்வதி தேவியே போற்றி ஓம் புவனம் படைத்தவளே போற்றி ஓம் புண்ணியம் மிக்கவளே போற்றி ஓம் பூவண்ணன் தங்கையே போற்றி ஓம் மகிஷாசுர போற்றி ஓம் மங்களநாயகியே போற்றி ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி ஓம் மகமாயி தாயே போற்றி ஓம் மாதர் தலைவியே போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓ மாணிக்க போற்றி ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓ போக்தி அளிப்பவளே போற்றி ஓம் முக்கண்ணன் தலைவியே போற்றி ஓம் மூலப்பரம் பொருளே போற்றி ஓம் மூவுலகம் ஆழ்பவளே போற்றி ஓம் யசோதை புத்திரியே போற்றி ஓம் யமபயம் போக்குபவளே போற்றி ஓம் ராகுகால துர்கையே போற்றி ஓம் ரவுத்திரம் கொண்டவளே போற்றி ஓம் வல்லமை மிக்கவளே போற்றி ஓம் வாழ்வருளும் அம்மையே போற்றி ஓம் விஷ்ணு துர்கையே போற்றி ஓம் வீர நெஞ்சத்தவளே போற்றி ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி